வானம் நட்சத்திரங்களால் மினுங்கியது. அசோக மரங்களின் கீழ் ஒரு பெண், கருங்குடை போல் ஜடைகள், சுருங்கிய கண்கள், ஆனால் உயிருள்ள ஒளி. அவளின் கால்கள் மெல்ல குலுங்கின. ஆனால் உற்சாகமுடையவில்லை. அவள் மனதின் கோயிலில் ராமனின் உருவம். அவள் மெல்ல சொன்னாள், ராமா, நானோ இலங்கையின் கைதியானேன், ஆனாலும் உன் நினைவின் ராணி நான். ஹனுமானின் கண்கள் ஈரமானது. அந்த நேரத்தில் ராவணன் பல்லக்கில் வந்தான். அசோகவனம் துடித்தது. அவன் குரல், சீதை, என்னை ஏற்று இலங்கை ராணியாகு. வரையறையில்லாத செல்வம், முடிவில்லாத வல்லமை, அனைத்தும் உனக்கே. சீதையின் குரல் நெருப்பு. ஒரு உயிர் ஒரு ஆணுக்கு மட்டும். என் உயிர் இராமனின் கையில். நான் இறப்பேன். ஆனால் உன்னை ஏற்க மாட்டேன். ராவணனின் கண்கள் சிவந்தன. அவன் வாளை உயர்த்தியது போல் குரல் நெருப்பாக விழுந்தது. இரண்டு மாதங்கள் பின்னர் உன் உயிர் என் வாளில். அவன் சென்றான். பாதையில் அகல் தீ மூடிய காற்று. சீதையின் தோள்களில் துயரத்தின் மழை. அவளின் கண்கள் வானத்தை பார்த்தன. ராமா, எங்கு? அந்த நேரத்தில் இலைகள் மெல்ல அசைந்தன. வானத்திலிருந்து ஒரு வாக்கின் காற்று. அம்மா சீதை, ராமன் வருகிறார். அருங்காலத்தில் நான் உன் வாழ்வு எடுத்துச் செல்பவன் ஹனுமான். சீதையின் கண்கள் மறுபடியும் ஒளிர்ந்தது. மாலையின் முதல் தீபம் போல. கதையின் அடுத்த அத்தியாயத்தை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.